மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மூலமாக ஆசிரியர் காலி பணியிடம் ரிலேட்டடாக ஒரு அப்டேட் தான். அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்ப உயர்கல்வித்துறை உத்தரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு உதவி பேராசிரியர்களை நிரந்தரமாக நிரப்படுவதற்கான அறிவிப்பை உயர்கல்வித்துறை அமைச்சர் கே வி செழியன் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் உயர்கல்வித்துறையில் தமிழ்நாடு என்று முதன்மை இடத்தில் திகழ வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. அரசு ஆணைக்கிணங்க அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு உதவி பேராசிரியர்கள் நியமனமாக நிரப்பப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. விரைவில் இந்த தேர்வு டிஆர்பி மூலமாக அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரசு கலைக்கல்லூரிகள் புதியதாக வந்து தொடங்கப்பட்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேராசிரியர்கள் இருக்காங்க, கெஸ்ட் லெக்சர் இந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் போடுறதுக்கு புதிதாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஆர்பி மூலமாக தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நவீன தொழில்நுட்பத்திற்கு ஏற்பவும் அந்த பகுதியில் உள்ள தொழில் முறைகளுக்கு ஏற்ப பல்வேறு புதிய பாடத்திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் கல்வி கற்கும் திறன் எவ்வகையில் பாதிப்படையக்கூடாது என்ற எண்ணத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு உதவி பேராசிரியர் பணியிடங்கள் நிரந்தரமாக நிரப்பப்பட தற்போது முதலமைச்சர் ஆணையிட்டுள்ளார். மேற்படி உதவி பேராசிரியர் பணியிடங்கள் நேரடி நியமனம் மூலமாகவும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் விரைவில் தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்படுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ டிஆர்பியில் போஸ்டிங் பொறுத்த வரைக்கும் இன்னும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. பேராசிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் வந்து போட போகிறாங்க டிஆர்பி மூலமாக தேர்வு நடத்தி. ஸோ இதான் update. So T R B TET related update தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோ ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். டிஆர்பி ரிலேட்டட் அப்டேட் தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம். Thank you.